ஒட்டுமொத்தமாக பி டி ஆர் ஐ ஒதுக்கிய திமுக, நேரத்தை பயன்படுத்தும் அமைச்சர் மூர்த்தி. ஒரு கட்சியில் பல பிரச்சனைகள் மற்றும் போட்டிகள், சண்டைகள், புகைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். எப்பொழுது நேரம் கிடைக்கும் தலைமையிடம் நெருங்கலாம் என்ற பார்வையில்தான் ஒரு கட்சியில் இருப்பவர்கள் பெரும்பாலான நேரங்களில் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கட்சியாகவும் பல உட்கட்சி பூசல்களையும் கட்சிக்குள்ளே பல சண்டைகளையும் பிரிவுகளையும் கொண்ட கட்சியாக இருக்கிறது திமுக. திமுகவில் கலைஞரின் ஆட்சியில் இருந்தபொழுது அமைச்சர்களாக பதவி வகித்தவர்கள் இன்றும் அமைச்சர்களாக இருக்கிறார்கள் என்ற பெருமை மிகு பேச்சு வெளியில் காட்டப்பட்டாலும் கட்சிக்குள் பல பிரச்சனைகள் இருப்பதை நாம் செய்திகளில் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். குறிப்பாக மேயர் மற்றும் கவுன்சிலர்களுக்கு இடையே உள்ள பிரச்சனை பெரும் தீவிரமடைந்து திமுகவின் மேயர்களையே பதவியை விட்டு தூக்க வேண்டும் என்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுகவின் கவுன்சிலர்கள் கொண்டு வந்தனர். அப்படி சில கவுன்சிலர்களின் பதவியும் பறிக்கப்பட்டது. மேலும் இரு பகுதி அதிகாரம் படைத்த நிர்வாகிகளின் தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு இடையேவும் அவ்வப்போது பிரச்சனை எழுந்த வண்ணம் உள்ளது. இதற்கிடையில் ஏதேனும் ஒரு அமைச்சர் அல்லது நிர்வாகி குறித்த உண்மைகள் அல்லது தலைமை குறித்த உண்மையை கட்சியினர் வெளியில் கூறிவிட்டால் ஒட்டுமொத்தமாக அந்த நிர்வாகி யார் என்று கூட பார்க்காமல் ஒட்டுமொத்தமாக விலக்கி வைக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் தலைமையிடம் மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு அமைச்சர் தற்போது தலைமையின் பக்கமே நெருங்க முடியாத அளவுக்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவர்தான் தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைச்சராக இருக்கும் P T R Palanivel Thiagarajan. இவர் நிதியமைச்சராக இருந்தபொழுது வெளியான ஆடியோ விவகாரம் திமுகவில் தீயாக பற்றி எரிந்தது. அதன் விளைவாக P T R Palanivel Thiagarajan நிதியமைச்சர் பதவியிலிருந்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் பதவிக்கு மாற்றப்பட்டார். இதன் மூலமே தலைமையும் வெளியான ஆடியோ உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்துவதாக பார்க்கப்பட்டது. இதற்கடுத்து பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் ஒதுங்கியே இருந்த பி டி ஆர் பிறகு கட்சி நிர்வாகிகளாலும் ஒதுக்கப்பட்டு வந்தார். இந்த நிலையில் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகே அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் Udayanidhi P T R Palanivel Thiagarajan முன்பாகவே அமைச்சர் மூர்த்தியை பெருமளவில் தூக்கி பேசியிருக்கிறார். அதாவது அரசு விழா என்றாலும் அதனை ஒரு கட்சி மாநாடு போல மிகவும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த அமைச்சர் மூர்த்தி அதில் கலந்து கொண்ட Udayanidhi க்கு பெரும் ஆரவாரத்தை ஏற்படுத்தினார். இப்படி மிகவும் பிரம்மாண்டமான ஏற்பாடு மற்றும் வரவேற்பில் திளைத்த Udayanidhi மதுரை என்றாலே மூர்த்தி, மூர்த்தி என்றாலே மாநாடு என்ற பெயர் வந்திருக்கிறது. மதுரை மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை அமைச்சர் மூர்த்தி முதலமைச்சரிடம் கேட்டு வாங்கி வருகிறார். இதனால் மதுரை நோக்கி ஏராளமான திட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று அமைச்சர் மூர்த்தியை புகழ்ந்து பேசினார். இதன் பின்னணி குறித்து விசாரிக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தை கண்ட்ரோலில் எடுக்கும் திட்டத்தில்தான் மூர்த்தி இறங்கியிருக்கிறார் என்றும், அதனால்தான் அரசு நிகழ்ச்சிகளை ஒரு கட்சி மாநாடு போல் நடத்தி தன்னுடைய பவரை கட்சி தலைமைக்கு காட்ட வேண்டும் என்ற கணக்கை போட்டுத்தான் இந்த பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். மேலும் கட்சிக்கு அதிக நெருக்கம் காட்டி வந்த பழனிவேல் தியாகராஜனும் தற்பொழுது கட்சியுடன் நெருக்கமாக இல்லாததால் இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு Udayanidhi யை இம்ப்ரெஸ் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் மூர்த்தி இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் மூர்த்தியை அரசு விழாவில் Udayanidhi புகழ்ந்து பேசிய பொழுது அதே மேடையில் பழனிவேல் தியாகராஜன் அப்செட்டாக நின்றதாகவும் கட்சி வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.